ஆன்லைன்ல ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது இந்த பிக்சர் என்னோட கண்ல பட்டுச்சு. இத பார்த்த உடனே ஏன் இப்படி ஒரே நாட்டுல, ஒரே நாள்ல, ஒரே நகரத்துல ஒரு பக்கம் ஒரே நாள்ல 20 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற ஃபிளாட்கள் எல்லாம் விக்குது. இன்னொரு பக்கம் ஒரு நாளைக்கு 600 ரூபாய் சம்பாதிக்க முடியாம போராடுற குடும்பங்களும் இருக்கு. இது எப்படி சாத்தியம்? இதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
நாட்டுல மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது. எப்படி செட்டு?
உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கு.
இந்த உலகத்துல பணம் இருக்கு, வளமும் இருக்கு. ஆனா அது சமமா பகிரப்படுதா? ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்களோட கையில நாட்டுடைய பெரும்பாலான காசு, பணம் எல்லாம் சேர்ந்துடுது. அந்த பணத்தை முதலீடு செய்யறாங்க. ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை, பெரிய தொழில் மூலமாகவும் அவங்களுக்கு இன்னுமே அது மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போகுது. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கிற மக்கள் அவங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கு உழைக்கிறாங்க. அவங்களுடைய வருமானம், சர்வைவல் இன்கம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையே வாழ்றதுக்கே போதுமானதா இருக்கு. செல்வம் சேர்க்கிற வாய்ப்பு அப்படிங்கிறது இங்க கிடையாது. இதுதான் rich get richer, poor stay poor அப்படிங்கிற உண்மை போல. 20 கோடி ரூபாய் பிளாட் வாங்குறவங்களுக்கும் 600 ரூபாய் சம்பாதிக்க போராடுறவங்களுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது எஜுகேஷன், கல்வி மட்டும்தான். பணம் இருக்கிற குடும்பங்கள்ல நல்ல ஸ்கூல், நல்ல காலேஜ், நல்ல நெட்வொர்க்கிங், நல்ல கான்ஃபிடன்ஸ் இது எல்லாம் தானாவே கிடைக்கும். ஆனா ஒரு ஏழை குடும்பங்கள்ல ஸ்கூல் இருந்தாலும் தரமா இல்ல, வேலைக்கு சீக்கிரமா போகணும், பசிக்கும், அதுக்கு சாப்பாடு வேலை வேலைக்கும் கிடைக்கணும், கனவுகள் வளர இடமே இல்ல. கல்வி எல்லோருக்கும் உரிமை அப்படின்னா கூட தரமான கல்வி எல்லோருக்கும் கிடைக்குதா? ஸோ 600 ரூபாய் சம்பாதிக்கிறவங்கள நிறைய பேர் கட்டிட தொழிலாளர்கள், கூலி வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி தான் இருக்காங்க. இவங்க ஒரு நாளைக்கு 10ல இருந்து 12 மணி நேரம் உழைப்பாங்க. ஆனா அவங்களுடைய சம்பளம் நிரந்தரம் இல்ல, பாதுகாப்பு இல்ல, எதிர்காலம் நிச்சயமும் இல்ல. இன்னொரு பக்கம் corporate jobs, business owners, investors ஒரே முடிவுல இவங்க வந்து கோடிகள்ல லாபம் பாக்குறாங்க. பிரச்சனை உழைப்புல இருக்கா, இல்ல உழைப்புடைய மதிப்பு சமமாக கொடுக்கப்படாததுல இருக்கா? நகரங்கள் வளருது, உயரமான கட்டடங்கள், லக்ஸுரி பிளாட்ஸ், மால்ஸ் எல்லாமே டெவலப்மெண்ட்னு சொல்றோம். ஆனா அந்த நகரங்கள்ல கட்டுறவங்க அந்த பிளாட்ல வாழ முடியாது. அந்த மால்ல ஒரு சின்ன ஷாப் கூட வைக்க முடியாது. அந்த வாழ்க்கைய கனவா கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவங்களோட இருப்பிடம் எதுன்னா சின்ன வீடுகள், ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாதது, நிரந்தர பயம், மழையில அடிச்சுட்டு போயிடுமோ, வெள்ளம் வருமோ, என்ன ஆகுமோ, அப்படி ஒரு பயம். ஸோ நகர வளர்ச்சி எல்லாருக்குமே பயன் தரணும். ஆனா இப்போ அது சிலருக்கான லக்ஸூரியா மாறிடுச்சு. அரசாங்க திட்டங்களும் இருக்கு, வீடு, உணவு, வேலை, கல்வி இது எல்லாமே. ஆனா எல்லாருக்கும் முழுமையா போய் சேருதா? நடுவுல ஊழல், தகவல் பற்றாக்குறை, நிறைய பேருக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கறதே தெரியாம வாழ்றாங்க. இதனால உதவி அப்படிங்கிறது உதவி தேவைப்படுறவங்களுக்கு முழுமையா போய் சேருதா? இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா நம்மளுடைய மனநிலை. நாம சொல்றது அவன் உழைக்கல, அவனுக்கு அறிவில்ல, அவன் ஒரு சோம்பேறி. ஆனா உண்மை என்ன? அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஆதரவு கிடைக்கல, சரியான வழிகாட்டல் கிடைக்கல. ஒரு குழந்தை எந்த குடும்பத்துல பிறக்குதோ அந்த குழந்தையோட எதிர்காலம் பெரும்பாலும் அங்கிருந்து தான் தீர்மானிக்கப்படுது.
இது ஒரு மனுஷனுடைய தப்பா? கிடையாது. இது ஒரு அரசாங்கத்துடைய தப்பும் கிடையாது. இது பொருளாதார அமைப்பு, நம்ம சொசைட்டி அதோடைய கட்டமைப்பு, கல்வி சமநிலை இல்லாமை, வாய்ப்பு வித்தியாசம், அலட்சியமான மனநிலை, இது எல்லாமே சேர்ந்து உருவாக்கிய ஒரு சிஸ்டமேட்டிக் இன்இக்வாலிட்டின்னு தான் சொல்லணும். முழு தீர்வு அப்படிங்கிறது ஒரே நாள்ல கிடைச்சிடாது. ஆனா நாம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு தரமான கல்வி எல்லாருக்கும் கிடைக்கலாம். ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங், குறைஞ்ச வருமானத்துல பாதுகாப்பான வேலை, அஃபோர்டபுள் ஹவுசிங், சமூக பொறுப்பு தனி நபர்கள் கிட்ட இருந்தும், முக்கியமா அவன் வேற நான் வேற அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்து நாம எல்லாரும் ஒரே சமூகம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு மாறணும். இந்த ஒரு பிக்சர் நம்மள குத்தம் சொல்றதுக்காக வரல, நம்மள கேள்வி கேட்க வைக்க தான் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரே நாட்டுல ஒருத்தவங்க 20 கோடி ரூபாய் வீட்டுல வாழ்றாங்க, இன்னொருத்தவங்க 600 ரூபாய் சம்பாதிக்கவும் போராடுறாங்க. இது இயல்பானதா, இது நியாயமானதா அப்படிங்கிறத நம்மள யோசிக்க வச்சிருக்கு. இந்த கேள்விக்கு நம்ம மனசுக்குள்ளேயே பதில் தேட ஆரம்பிச்சாலே மாற்றம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடும். இந்த படம் ஒரு காட்சி தான், ஆனா பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய பொறுப்பு தான்.